இல்லை, ஒரு இடத்துக்கு போன உடனே எனக்கு இந்த சித்திரங்கள் எல்லாம் கீறி இருக்குது, ஓவியங்கள் என்று நினைக்கிறேன். இதில் பார்த்த உடனே இதை ஒரு ஆசையாக இருந்துச்சு, இவற்றை காணொலியை எடுக்கணும் என்று சொல்லி. இப்படி பார்க்கக்குள்ள உண்மையாகவே ஒரு ஆசையான முறையில் தான் இது இருக்குது. இது களுவாஞ்சிக்குடியில் தான். அப்போ ஒவ்வொரு ஓவியங்களையும் பார்த்ததில் மிகவும் கஷ்டப்பட்டு நான் நினைக்கிறேன் நீண்ட காலமாக இருக்கும் இது இவ்வளவு எடுக்கிறது, நீண்ட காலமாக இருக்கும். ஒவ்வொரு ஓவியமும் ஒரு பேசும் கதையாக இருக்குது. இந்த ஓவியங்கள், அதாவது இந்த சுவர்கள் எப்படி இருக்குது.
மிகவும் அழகான முறையில் நீண்ட நாட்களாக அவங்க இதை செய்திருப்பாங்க.
அந்த லைட்டை போட்டு விடு ரவி, ஃபிளாஷ் கொடு, ஃபிளாஷ் கொடு பின்னால.
இதில் என்ன இது ஒவ்வொன்றும் சொல்லு, என்ன சொல்லுது?
இது நெல் ஏற்றுது, ரைஸ் மில்லில் கொண்டு போகிறாங்க அரிசி.
அதாவது அச்சுவேலியில் இருக்கிற ஜதி ரைஸ் மில் ஒன்று உண்டு. அந்த காலத்தில் மிகவும் பிரபல்யமானது. அந்த அச்சுவேலியில் அந்த ரைஸ் ஜதி ரைஸ் மில், அதுக்கு இந்த நெல் ஏற்றிட்டு வண்டியில், மாட்டு வண்டியில் நெல் ஏற்றிட்டு கொண்டு வராங்க. இது மிகவும் அற்புதமாக இருக்குது. இந்த இது வந்து ஓவியம் தானே? என்ன ஓவியம்.
ஓவியம்.
இது என்னத்துக்கு? இது என்ன சொல்லுது?
இது வந்து சூடு குடிக்குது.
ஆ?
சூடு சூடு நெல்.
அதான் இது வந்து சூடு அடிக்கிறாங்க. என்ன சூடு மிதிக்கிறாங்களா?
மிதிக்கிறோம்.
சூடு மிதிக்கிற காட்சி. மற்றவை அங்கே இருக்கிறது?
அது வெட்டுப்படுது ஒன்றா.
ஆ?
வெட்டுப்படுது.
ஆ, வேளாண்மை வெட்டுப்படுதா? ஆ, வேளாண்மை வெட்டுப்படுறது என்ன? ஆ, வேளாண்மை இருக்குது என்ன? மற்ற அடுத்த ரெண்டும்?
அடுத்தது எறிகிற பம்ப் வீசுறாங்க நெல்.
என்னது?
நெல் வீசுறாங்க.
எல்லாம் நெல் தான் என்ன? நெல் வீசுகிறாங்களா?
உழவடிக்காங்க இங்கால.
ஆ, இது வந்து நெல் வீசுகிறாங்க என்ன? இது நெல் வீசுகிறாங்க. இது வந்து உழவு, உழவடி வருது என்ன? இது உழவடி வருது. உழவடிக்கிறதுக்கு பிறகு இது வந்து நெல் வீசுபடுது. அதே பிறகு நெல் வீசு பண்ணதுக்கு பிறகு இவங்க இதை வந்து அறுவடை செய்து சூடு மிதிக்கிறாங்க, அறுவடை செய்கிறாங்க. நெல் அறுவடை, வேளாண்மை அறுவடை, வேளாண்மை அறுவடை. அதுக்கு பிறகு இது வந்து சூடு மிதிக்கிறாங்க. அதுக்கு பிறகு மிதிக்க எல்லா முடிவில் பட்டு அதை கொண்டு ஜதி ரைஸ் மில் அதுக்கு கொண்டு போகிறாங்க. ஜதி ரைஸ் மில்லுக்கு கொண்டு போகிறாங்க. அதில் அழகாக எழுதியிருக்குன்னா ஜதி ரைஸ் மில் ரெண்டு போட்டிருக்குது. ஜதி ரைஸ் மில்லுக்கு கொண்டு போகிறாங்க. அப்புறம் இங்கே தம்பி?
இதால் வந்து நெல் குத்துறாங்க.
ஆ, இது வந்து அழகாக நெல் குத்துறாங்க. அதாவது நெல்களை குத்துகின்ற அந்த காட்சி. அடுத்து அங்கே
இதால் கல்லடி பாலத்துல மீன் பிடிக்காங்க படத்துல.
இது வந்து பாலத்தில், அதாவது கல்லடி பாலமா? கல்லடி பாலத்துலேருந்து மீன் பிடிக்காங்களா? ஆ, கல்லடி பாலம் வந்து எப்படி அடையாளம்
இந்த பாலம்.
எங்கே?
அந்த
ஆ, என்ன இருக்குது என்ன? Right right. கல்லடி பாலத்தை வந்து மீன் பிடிக்காங்க. இது இது வந்து ஒரு கடற்கரைக்காயில் காட்சி, கடற்கரையினுடைய காலை காட்சி.
இது கடல் காட்சி. இது காலையில்.
என்ன கடற்கரையினுடைய காலை காட்சி.
இங்கே மீனுக்கு போகிறாங்க.
இங்கே இது ஆ ஆ மீன் எடுக்கிறதுக்கு தோணி தள்ளுறாங்க. மீன் கொண்டு வர மீன் எடுக்கிறதுக்கு தோணி தள்ளுறாங்க. கரைவலை தோணி என்று நினைக்கிறேன். கரைவலை தோணியை தள்ளுறாங்க. உள்ளுக்கு அவர் வந்து வலையெல்லாம் எடுத்து செய்து கொண்டிருக்காரு. இங்கே பார்த்தோம்னு சொன்னால் ஆ ஆ கரைக்கு என்ஜின் போட்டு கொண்டு வருது.
போட் வருகுது, கரைக்கு வருகுது.
கரைக்கு வந்து என்ஜின் போட் வந்து கொண்டு இருக்குது.
இந்த வலையில்
இதை பார்த்தோம்னு சொன்னால் அதாவது கரை வலை, கரை வலை என்கின்ற வலையில் கரை வலை மீனுக்காக வலை இழுக்கிறாங்க.
போட்
கரை வலை வலை இழுக்கிறாங்க. இது வந்து
மீன் எடுத்து போகிறாங்க.
மீன் எடுத்து பட்டை மீன் எடுத்து கொண்டு வராங்க. பிடிவட்ட மீன் எடுத்து கொண்டு வராங்க. இது ஆ
போட்டு காட்சி. அப்படி வந்து மீன் பிடிச்சிட்டு வராரு அவரு.
ஆ அவர் மீன் பிடிச்சிட்டு வராரா?
கரெக்டாக வந்து சமைக்க போகிறாங்க.
மீன் பிடிச்சி வர மீனை வந்து சமைக்க போகிறாங்க. அங்கால புடைக்கப்படுது இந்த சுலகால, சுலகால அரிசி புடைக்க என்ன இப்போ சமைக்கிறப்ப இதெல்லாமே வந்து ஒரு விடயம்.
கிலோ நெல். ம்.
அதாவது நெல் வேளாண்மை செய்யப்பட்டு அந்த வேளாண்மையிலிருந்து அறுவடை செய்கிற நெல் எடுத்து அறுவடை செய்கிற வேளாண்மையை எடுத்து சூடடித்து ஜதி ரைஸ் மில்லில் குத்தி திரும்ப வந்து கல்லடி பாலத்தில் மீன் பிடிச்சி பிறகு வந்து கரைவில் மீன் பிடிச்சி அந்த மீன்களை கொண்டு வந்து திரும்ப வந்து இறுதி வரையில் சமையல் என்கின்ற விடயங்கள் இங்கே காட்டப்படுகிறது. இது வந்து கண்ணை கவருகின்ற காட்சிகளாக இருக்கு. அது வந்து இயற்கைகளை அழிக்காமல் தென்னை மரம் எல்லாம் இருக்குது. இந்த தென்னங்கரங்களை கூட அழியாமல் அவற்றுக்கு வர்ணம் தீட்டி இவ்வாறான ஒன்று செய்திருக்குது. மிகவும் கண்ணை கவருகின்ற காட்சி, அதுவும் களுவாஞ்சிக்குடியில். அதனால தான் இந்த வீடியோ கட்டாயம் எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோன்றியது. ஆகவே இங்கே பார்த்தோம்னு சொன்னால் ஒரு அழகான ஊஞ்சலும் இருக்குது. அழகான ஊஞ்சல். அந்த அழகான ஊஞ்சலில் அதாவது உட்கார்றதுக்கான இடங்களும் செய்யப்பட்டிருக்குது. இப்போ இது அந்த அழகான ஊஞ்சலை படுத்து பார்த்தா இந்த அதாவது ஒரு முக்கியமான இந்த இயற்கைகள் எதுவுமே அழிக்காமல், அதாவது பாக்கு மரமாக இருந்தால் அந்த பாக்கு மரத்தை வச்சு அதுக்கு நிறம் தீட்டி இருக்குது. தென்னை மரம் என்று சொன்னால் தென்னை மரத்துக்கு வச்சு நிறம் தீட்டி இருக்குது. அதே போல் அழகான ஊஞ்சல், கண்ணை கவர்கின்ற ஊஞ்சல் ஒன்றைக்கு அதில் ஏதோ ஒன்று எழுதியிருக்கிறாங்க. என்னென்னு எழுதியிருக்கிறாங்க? அதிர்ஷ்டாலயா. அது அந்த ஏணி அந்த ஊஞ்சலில் அதிர்ஷ்டாலயாண்டு எழுதியிருக்குது.
ரைட், அழகான ஊஞ்சல். அழகான ஊஞ்சல்லையும் அந்த ஊஞ்சல் வந்து அழகான மரத்தால் செய்யப்பட்டிருக்கு. அழகான சங்கிலிகள் போடப்பட்டிருக்கு. அந்த சங்கிலிகளில் யானைகளும் தொங்குது. அதாவது நான் நினைக்கிறேன் பித்தளை என்று நினைக்கிறேன். இதே ஒரு பாரிய கண்ணை கவருகின்ற காட்சியாக இருக்குது. ஆகவே அப்போ பார்க்க ஆசையாக இருக்குது. இந்த ஊஞ்சல் ஆடணும் போல இருக்குது. உரிமையாளர்கள் அனுமதி தராங்களோ தெரியாதால நம்ம ஊஞ்சல் ஆடலை. ஊஞ்சல் ஆட ஆசையாக தான் இருக்குது. ஊஞ்சல் இருக்கையும் ஆசையாக இருக்குது. ஆனாலும் இது ஊஞ்சல் இருக்கல, ஊஞ்சல் ஆடலை. இப்போ இப்படியாக அழகாக இருக்கக்குள்ளே இதை எடுத்துட்டு வரக்குள்ளே நான் பார்த்தா மாங்காய் தொங்குது. இது அழகாக இருக்குது. அந்த மாமரம், அந்த மாமரத்தை கூட தொடரல. அந்த அழகிய மாமரம் எனக்கு மிகவும் விருப்பமான வெள்ளைக்கொழுமா. வெள்ளைக்கொழுமா மாமரத்தில் வெள்ளைக்கொழுமா மாங்காய் தொங்குது. அப்போ வெள்ளைக்கொழுமா மாங்காய் தொங்குது, குலை குலையாக தொங்குது. அப்போ வெள்ளைக்கொழுமா மாங்காய் இங்கால அங்கால மாங்காய் பிஞ்சோட மாங்காய் தொங்குது. அங்கே தென்னை மரத்தில் தேங்காய் காய்ச்சிருக்குது, பாக்கு மரத்தில் பாக்கு காய்ச்சிருக்குது. கிணத்தடி அப்படியே இருக்குது. கிணறு பழைய காலத்து கிணறு அதை அப்படியே வச்சு கொண்டு செய்திருக்குது. அப்போ இதெல்லாம் செய்தனக்குள்ள இது சாதாரணமான வேலை இல்லை. இதில் பாரி ஒரு முறையில் அதாவது பழமைகளை மறக்காமல் புதுமைகளையும் கொண்டு வரணும் என்று பழமைகளுடன் புதுமைகள் சேர்ந்தவைகளாக நவீன முறையில் அழகாக இயற்கையில் கண்ணை கவரும் காட்சியாக அதாவது சொல்லுவாங்க வந்து மீன்பாடும் தேனாடு மட்டக்களப்பு மாநகரம் என்று. அதே போன்று அந்த மீனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கடற்கரையில் தோணி தள்ளுறது, போட் இன்ஜின் போட் வாரது, அதாவது அதே போல் வலை இழுக்கிறது, மீன்களை கொண்டு வரண்டு. அதாவது மீன்பாடும் தேனாட்டில் மட்டக்களப்பு மாநகரில் இயற்கை எழில் கொஞ்சம் பிரதேசத்தில் களுவாஞ்சிக்குடியில் இவ்வாறான இதில் காணக்கூடிய. அது மட்டும் இல்லை, வயல்கள், அதாவது இந்த பிரதேசத்தில் மிகவும் முக்கியமான முதலிடம் வகிக்கிறது வந்து வயல், வேளாண்மை செய்கை. அந்த வகையில் வேளாண்மை செய்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த வேளாண்மையில் நிலத்தை உழுதல், அந்த நிலத்தை உழுக்கிறதுக்கு அந்த காலத்தில் மாடுகளை தான் பயன்படுத்தினாங்க. அதன்படி நிலம் உழப்படுது. அதே போன்று நெல் விதைக்கப்படுது. அதுபோல் வேளாண்மை அறுவடை செய்யப்படுது, சூடு அடிக்கப்படுது. அது அறுவடை செய்கிற நெல்லை கொண்டு ஜதி ரைஸ் மில், நான் நினைக்கிறேன் எனக்கு ஞாபகம் வருது, ஜதி ரைஸ் மில்ன்றது அச்சுவேலியில் தான். அந்த அச்சுவேலியோ ஆவரங்காலோ தெரியல, எனக்கு நல்ல ஞாபகம் இல்லை, அச்சுவேலி என்ன நினைக்கிறேன். அதில் அந்த ஜதி ரைஸ் மில், அது பிரம்மாண்டமான ரைஸ் மில் அந்த காலத்தில் வாங்க கொண்டு வராங்கண்டு அவங்களோட ஏதோ ஒரு பழமையை தங்களுடைய நாட்டுறதுக்கு தான் இந்த இது செய்திருக்கு. செய்து வரக்குள்ள இயற்கைகள் அவ்வாறு இருக்கத்தக்கதாக அழகிய வெள்ளக்கொழுங்குமான் மாங்காய்கள் தொங்கும் இந்த இடத்துல, பாக்கு மரங்கள் பாய்த்திருக்கின்ற இந்த இடத்துல அதே போன்று தென்னை மரத்தில் தேங்காய்கள் தெரிகின்ற இந்த இடத்துல அழகான முறையில் இது செய்யப்பட்டிருக்குது. ஆகவே இந்த அழகான முறையில் செய்யப்பட்டிருக்கிறதால தான் எனக்கு இதை தூண்டியது, இதை நிச்சயமாக எடுக்க வேண்டும் என்று. அதுவும் இல்லை வந்து இந்த ஊஞ்சல், அழகிய ஊஞ்சல் அதிர்ஷ்டாலயா என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வகையிலே இந்த காணொலியை எடுப்பதற்கு எனக்கு அனுமதி வழங்கிய வீட்டு சொந்தக்காரர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.